بسم الله الرحمن الرحيم.
அறுத்தவர், அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி, அல்லாஹ்வுடைய தூதர் இப்படிப்பட்டவர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக. இப்படி காஃபிர்கள் விமர்சனம் செய்வதை அறிந்து கொண்டிருக்கக்கூடிய சமூகம், கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சமூகம், இதையெல்லாம் தெரிந்தும் அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் நேசிக்கிறோம், பின்பற்றுகிறோம் என்று கூறக்கூடிய இந்த சமூகம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு செய்த பணி என்ன? அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுத்த கண்ணியம் என்ன? அல்லாஹ்வுடைய தூதருடைய மதிப்பை, கண்ணியத்தை பாதுகாப்பதற்கு செய்த முயற்சி என்ன? கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய தூதரை அறியாதவர்களுக்கு நாம் அறிமுகப்படுத்தி இருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்வை, அல்லாஹ்வுடைய தூதருடைய கண்ணியத்தை, அல்லாஹ்வுடைய தூதருடைய குணத்தை அல்லாஹ்வுடைய தூதரை அறியாத மக்களுக்கு இந்த முஸ்லிம் சமூகம் எடுத்து வைத்திருக்கிறதா? யோசித்து பாருங்கள். மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். எனக்கு பிடித்தமாக இந்த உலகத்திலே ஒரு மனிதர் இருந்தால் அவரை பற்றி என் மனைவியிடத்திலே பேசுவேன், என் பிள்ளையிடத்திலே பேசுவேன். யாரையெல்லாம் நான் சந்திக்கிறேனோ அவரிடத்தில் எல்லாம் அவருடைய புகழை பகிர்ந்து கொண்டே இருப்பேன். ஆனால் முஹம்மது ரசூலை அறியாத ஒரு மனிதருக்கு நான் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். முஹம்மது ரசூலை நான் இந்த உலகத்திற்கு அவருடைய முஹம்மது ரசூலுடைய கண்ணியத்தை உயர்த்துவதற்காக நான் திட்டங்களை வைத்திருக்கிறேன் என்று கூறக்கூடிய சமூகமாகவா, என்று தங்களுடைய பாவங்களை எடுத்து வைக்கக்கூடிய சமூகமாகவா இந்த முஸ்லிம் சமூகம் வாழ்கிறது? யோசித்து பாருங்கள். ஏன் ஏன் முஹம்மது ரசூலுடைய சமூகத்தை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு முஹம்மது ரசூல் யார் என்று தெரியாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் கேட்கிறேன், இந்த சமூகத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்களை பார்த்து கேட்கிறேன், தமிழ் பேசக்கூடிய முஸ்லிம் சகோதர சகோதரிகளை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு முன்னால் இப்போது கேட்கப்பட்டால் அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்களுடைய பெயர்கள் உங்களால் சொல்ல முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய குழந்தைகள் எத்துணை சொல்ல முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய பிள்ளைகளுடைய பெயர்கள் சொல்ல முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு எத்துணை ஆண் குழந்தைகள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு எத்துணை பெண் குழந்தைகள்? யாரையாவது இங்கு எழுப்பி கேட்டால் நான் சொல்ல தயார் என்று சொல்லக்கூடிய மக்கள் இங்கு உண்டா? கையை உயர்த்துங்கள் பார்ப்போம். அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்களுடைய பெயரை சொல்லுவேன், அல்லாஹ்வுடைய தூதருடைய பிள்ளைகளுடைய பெயரை சொல்லுவேன், அல்லாஹ்வுடைய தூதருடைய இத்துணை பெண் பிள்ளைகள், இத்துணை ஆண் பிள்ளைகள் என்று பிரிப்பேன். சொல்ல முடியுமா?
ஹிட்லரை பற்றி கேட்கவில்லை, முசோலினியை பற்றி கேட்கவில்லை, அலெக்சாண்டரை பற்றி கேட்கவில்லை. உங்களுக்கு யார் தூதராக அனுப்பப்பட்டாரோ, நீங்கள் யாரை அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஒவ்வொரு நாளும் தொழுகையிலே சாட்சி கூறுகிறீர்களோ, அந்த முஹம்மது ரசூலை பற்றி கேட்கிறேன், பதில் சொல்லுங்கள் சமூகமே. நீங்கள் முஹம்மது ரசூலுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் என்ன? நீங்கள் முஹம்மது ரசூலுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பென்ன? ஒரு காஃபிர், அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவன் உங்களிடத்திலே வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய பிள்ளைகள் யார் யார் என்று சொல்லுங்கள் என்று கேட்டால் என்னாகும்? என்னாகும்? சினிமா நடிகர் நடிகைகள் யாருக்கு பிறந்த குழந்தைகள், அவர்களுக்கு எத்துணை குழந்தைகள், ஒவ்வொருவரும் என்ன செய்கிறார்கள் என்ற விவரங்களை எல்லாம் முஸ்லிம் சமூகத்திலே பிறந்த குழந்தைகள் முதற்கொண்டு இன்றைய காலத்திலே அறிந்திருக்கிறது. இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய பிறப்பு தெரியாது, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய இறப்பு தெரியாது, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை தெரியாது. ஏன் இந்த சமூகம் இப்படி இருக்கிறது? யார் அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அந்த முஹம்மது ரசூலால் நீங்கள் அடைந்த கண்ணியம் என்ன? நாம் அடைந்த கண்ணியம் என்ன? அல்லாஹ் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே ஒரு வசனத்தை சொல்லுகிறான். நாம் எல்லாம் அறிந்த வசனம்தான். குன்தும் கைர உம்ம, குன்தும் கைர உம்ம, நீங்கள் சிறந்த சமூகம். யாருடைய சமூகத்தை விட? நபி நூஹுடைய சமூகத்தை விட, நபி மூசாவுடைய சமூகத்தை விட, நபி ஈசாவுடைய சமூகத்தை விட, இந்த உலகத்திலே அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட அத்துணை சமூகங்களை விடவும் நீங்கள் தான் சிறந்த சமூகம். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா இன்னக்கும் தூஃபூன 70 உம்ம, நீங்கள் ஒரு சமூகம், ஆனால் 70 சமூகத்திற்கு சமமானவர்கள். மேலும் சொன்னார்கள், அன்தும் கைருஹா, அந்த 70இலும் சிறந்தவர்கள் நீங்கள் தான். வ அக்ரமுஹா அஸ்ஸ வஜல், அல்லாஹ்விடத்திலே கண்ணியமிக்கவர்களும் நீங்கள் தான். அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அர்ஜு அன் தகூனு நிஸ்ஃப அஹ்லில் ஜன்னah, அர்ஜு அன் தகூனு நிஸ்ஃப அஹ்லில் ஜன்னah, நீங்கள் சொர்க்கத்திலே பாதி எண்ணிக்கையுடையவர்களாக இருப்பீர்கள் என்று ஆதரவு வைக்கிறேன். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். சஹாபாக்கள் தக்பீர் சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வார்த்தையை சொன்னவுடன் தக்பீர் சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர். யார் இந்த சிறப்பை கொடுத்தது? யாரின் மூலமாக இந்த சிறப்பு கிடைத்தது? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், நீங்கள் எப்படி தெரியுமா? ஒரு கருப்பான மாட்டில் ஒரு வெள்ளை முடி தெரிந்தால் அது எப்படியோ அது போன்றுதான் இந்த சமூகம் மற்ற சமூகங்களுக்கு மத்தியில் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த சமூகத்திற்காக பட்ட கஷ்டம், இந்த சமூகத்திற்காக பட்ட சிரமம், இந்த சமூகம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தங்களுடைய வாழ்நாளை அளித்த நிகழ்வுகளை எல்லாம் முஹம்மது ரசூலுடைய சமூகம் அறிந்திருக்கிறதா? அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை அல்லாஹ்விடத்திலே தொழுகையிலே தொழுது அல்லாஹுடைய குர்ஆன் வசனங்களை ஓதி தொழுது கொண்டிருந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய குர்ஆனுடைய வசனத்தை ஓதினார்கள். ரப்பி இன்னஹுன்ன அத்லல்ன கஸீரம் மினன் நாஸ் ஃபமன் தபிஅனி ஃபஇன்னஹு மின்னி. யா அல்லாஹ், ஷைத்தான் இந்த உலகத்திலே பலரை வழிகெடுத்து விட்டான். யா அல்லாஹ், யார் எனக்கு கட்டுப்பட்டார்களோ அவர்கள்தான் என்னை சார்ந்தவர்கள், எனக்கு கட்டுப்படாதவர்களுடைய முடிவு உன்னிடத்திலே இருக்கிறது யா அல்லாஹ் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய அந்த வசனத்தை குர்ஆனிலே ஓதிக்கொண்டிருந்தார்கள். மறுபடியும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய வசனத்தை ஓதினார்கள். இன் துஅஸிபுஹும் இன்னஹும் இபாதுக். யா அல்லாஹ், இவர்களை நீ தண்டித்தால் நீங்கள் இவர்கள் உன்னுடைய அடிமைகள் தான் யா அல்லாஹ். வ இன் தக்ஃபிர் லகும், இவர்களை நீ மன்னித்தால் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம், நீ மன்னிப்பவன் மிகப்பெரிய மகத்தானவன் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து வரக்கூடிய இந்த வசனங்களை ஓதினார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய சமூகத்தில் தன்னை பின்பற்றுபவர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள், பிறரை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தில் தங்களை ஏற்றுக்கொண்டவர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள், மறுப்பவர்களை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கிறார்கள். இந்த இரண்டு குர்ஆனுடைய வசனத்தையும் ஓதிவிட்டு ஃபரஃபஅ யதைஹி, அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய கரங்களை உயர்த்தினார்கள். வகால அல்லாஹும்ம உம்மதி வ உம்மதி. அல்லாஹு அக்பர். யா அல்லாஹ், என் சமூகம் யா அல்லாஹ், என் சமூகம் யா அல்லாஹ். அழுதார்கள், அழுதார்கள், அழுதார்கள். அல்லாஹ் ஏழு வானத்தில் மேல் அரிசில் இருந்து உயர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹ் ஜிப்ரீலை அனுப்புகிறான். ஜிப்ரீலே, முஹம்மது ரசூலிடத்திலே செல்லுங்கள், முஹம்மது ரசூல் ஏன் அழுகிறார் என்று கேட்டு வாருங்கள். அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய தூதருடைய அழுகைக்காக ஜிப்ரீல் வருகிறார். சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹ்வுடைய தூதருடைய அழுகை. ஜிப்ரீல் வந்து கேட்டார், ஏன் அல்லாஹ்வுடைய தூதரை முஹம்மது ரசூலை அழுகிறீர்கள்? அல்லாஹ் அறிவான். நான் ஏன் அழுகிறேன் என்று அல்லாஹ் அறிவான். அல்லாஹ்விடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே வந்து அல்லாஹ்வுடைய தூதர் கூறியதை சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜிப்ரீலை கூறினான், யா ஜிப்ரீல்.